சாமியோட சக்சஸ் மீட்ல வந்து ரஜினி சார் ஒரு விஷயம் பேசியிருப்பார். ஆஹ் ஒரு ஆக்ஷன் ஹீரோ காமெடி பண்றது பெரிய விஷயம் விஜய், அதை வந்து மக்கள் ஏத்துக்கணும்.
ம், ம்.
ஆனா அது மக்கள் திருமலை படம் ரிலீஸ் ஆகுது. இன்னொன்னு அதே சக்சஸ் மீட்ல சாமி சக்சஸ் மீட்ல வந்து பாலச்சந்தர் சார் சொன்ன விஷயம்தான்.
பாலச்சந்தர் சார்.
ஃபுல்லா படம் முழுக்கே வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோக்கான அவதாரமா தான் அந்த படத்துல எடுத்திருப்பாருன்னு சொல்ல முக்கியமான ஒரு டைலாக் வந்து பாத்தீங்கன்னா, சோ திருமலையோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா அவர் நடிச்சு வெயிட் பண்ணிருந்த படம் தான் உதயா. அது ரிலீஸ் ஆகுது.
எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி என்னதான்டா அந்த படத்துல இருக்கு, ஏன்டா வந்து லேட் ஆகிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி காத்துக்கிட்டு இருக்கும்போது
சுக்கிரன் ஒரு கேமியோப்பா. அதுக்கப்புறம் விஜய் சார் என்ன படம் கொடுக்க போறா, திருப்பி ரசிகர்களை வந்து அந்த பீக்ல கொண்டு வைக்கிற மாதிரி ஒரு படம் பண்ணுவாருன்னு பார்த்தா அதெல்லாம் எதுவுமே இல்லாம சில்லுன்னு ஒரு படம்.
அடுத்து என்ன படம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கும் போது ஒரு ஊரோட பேரு, அந்த ஊரோட பேரை சொன்னாலே பத்திக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த படத்தை பார்க்கும் போதே
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
வணக்கம் கௌதம் நேர்களே, welcome to the show. So இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சதுன்னே சொல்லலாம்.
நிறைய பேர் கழுவி ஊத்திருக்கீங்க.
ஆமா, அஞ்சு படம் ஃபிளாப்பு, ஆனா இப்ப நம்பர் ஒன்னு சொல்லிட்டு விஜய் சார் பத்தி வீடியோ போட்டோம். ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் வந்த அஞ்சு படங்கள் பத்தி பேசியிருந்தோம். சரி, ஃபிளாப் மட்டும் தான் கொடுத்தாரா அப்படின்னு நிறைய பேர்லாம் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ ம்
எப்ப பீக் ஆனார்னு ஒரு கேள்வி இருக்கும் பாத்தீங்களா? சோ அத பத்தி thalapathy vijay அவர்களுடைய அந்த விஸ்வரூபம் அதெல்லாம் வந்து பார்க்க போறோம்.
இந்த வீடியோ ஆமா, அவரோட கெரியர்லயே வந்து ஒன் ஆஃப் the பீக்கஸ்ட் ஒரு கே ஒரு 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 இயர்ன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் வந்து அவர் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகனா தான் தமிழ் சினிமால வலம் வந்தாருன்னே சொல்லலாம். ஏன்னா அடுத்தடுத்தடுத்து பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்து இப்ப அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அதுக்கெல்லாம் வந்து பெஞ்ச் மார்க்கா அமைஞ்ச படங்கள்லாம் வந்து அப்பதான் வந்துன்னே சொல்லலாம்.
ம், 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 ம். இந்த சிவாஜி படத்துல ரஜினி சார் ஓரடியா வாங்கும்போது ஒன்னு ரெண்டுன்னு எண்ணுவார்ல, சோ அதை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இந்த இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, கண்டிப்பா. சோ வந்து ரெண்டாயிரத்தி மூணுல வந்து முதல் படமா வந்து வசீகரா படம் வருது.
ம்.
வசீகரா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்த படம்னே சொல்லலாம். ஏன்னா காமெடி வைஸ் வந்து விஜய் சார் வடிவேலோட காம்போ வந்து வேற லெவல்ல இருக்கும். அந்த பூபதி கேரக்டர் வந்து ஒரு boy boy next door character play பண்ணிருப்பாரு. நாசர் ஒரு சீன்ல கேட்பாரு, என்னடா புது ஆபீஸ் எப்படி இருக்கு, எல்லாம் இருக்காங்க, ஆஹ் சுமதி பொண்ணு சூப்பரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலான காமெடி வந்து ரொம்ப அழகா பண்ணிருப்பாரு. பாடலும் ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு படமா தான் இருக்கும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாமியோட சக்சஸ் மீட்ல வந்து ரஜினி சார் ஒரு விஷயம் பேசியிருப்பாரு.
ஒரு ஆக்ஷன் ஹீரோ காமெடி பண்றது பெரிய விஷயம் விஜய், அதை வந்து மக்கள் ஏத்துக்கணும்.
ம், ம்.
ஆனா அது மக்கள் ஏத்துட்டு கொண்டாடுறாங்க விஜய். அந்த காமெடி டைமிங் வந்து விஜய் கிட்ட பர்ஃபெக்டா இருந்து நான் கால் பண்ணி வேற பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் சொல்லியிருந்தாரு.
இன்னொன்னு ரஜினி சார் சொன்னதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, ஆரம்பத்துல இருந்து ஒரு ஹீரோவா இருந்து ஒரு காமெடியும் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஆள் வந்து ரஜினி சார் தான்.
ம்.
சோ அவருக்கு தனக்கு கிளிக் ஆனது இந்த பயலுக்கும் கிளிக் ஆயிருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொல்றதும் பெரிய விஷயம் தான்.
ம்.
அவர் அவர் சொன்னதும் பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா. சோ அது மாதிரி வந்து வசீகரா வந்து ரஜினி சாரே கவர்ந்த ஒரு விஜய் படமா தான் அவருக்கு வந்து அமைஞ்சதுன்னே சொல்லலாம்.
ம்.
அதுவே பெரிய விஷயம் இல்லை. அடுத்த படம் பாத்தீங்கன்னா புதிய கீதை.
ம். சோ புதிய கடை ப- படத்தை போய் சொல்லணும்னா, உலகத்திலேயே இப்படி ஒரு பையன் தாண்டா பையனா இருக்கணும் அப்படின்ற மாதிரியும், அந்த படத்தை பார்த்தோம்னா இருக்கிற யங்ஸ்டர் அதுக்கு ரத்தம் புடைச்சு மோட்டிவேஷன் ரத்தமா ஓடும்.
புதிய கீதை வந்து
எப்படின்னா வீட்டுல அம்மாவுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்கறதுல இருந்து, எப்பா கேஸ் புக் பண்ணிட்டேப்பா, அதெல்லாம் புக் பண்ணிட்டேமா, சோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அந்த படத்துல பண்ணிருப்பாரு.
அதாவது உலகத்துல ஒரு நல்லவன் ஒருத்தன் இருந்தா அவன் சாரதி மாதிரிதான் இருப்பான் அப்படிங்கிற விஷயமா தான் அந்த படமே இருக்கு. ஏன்னா ரொம்ப சிரிக்கிற விஷயம் இல்ல, ரொம்ப எனக்கு அந்த படம் பேசிக்கா பிடிக்கும்.
இல்ல இல்ல
நான் படமா வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் அது வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் படமா இருந்தா கூட எனக்கு வந்து பர்சனலா அந்த படங்கள் வந்து ரொம்பவே ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம்.
எல்லாருக்கும் அதான். ம்.
ஏன்னா வந்து பக்கத்து வீட்டு அங்கிளுக்கு ஹெல்ப் பண்ணுறதாகட்டும், அம்மாவுக்கு மாத்திரை டைமுக்கு வாங்கி கொடுக்கறதாகட்டும், இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்க மாட்டானா, இப்படி ஒரு பையன் இருக்க மாட்டானா, இப்படி தனக்குன்னு ஒரு குரு ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்க மாட்டான்னு சொல்லி எல்லாரும் ஏங்குற ஒரு கேரக்டர் விஜய் சார் பிளே பண்ணியிருப்பாரு.
ம், ம்.
கிளைமேக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிளைமேக்ஸ் தான் இருக்கும்.
ஆ. அதுவும் இல்லாம வந்து அந்த டைம்ல வந்து ஹீரோ அப்படின்னாலே மாசா ஹேர் ஸ்டைல் எல்லாம் வச்சுக்கிட்டு சூப்பரா காஸ்டியூம் போட்டுட்டு இருக்கிற வகையில இப்ப வசீகராவா இருக்கட்டும், புதிய கீதையா இருக்கட்டும், ரெண்டுலயும் வந்து ஹேர் ஸ்டைல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டா கட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நார்மலானதா இருக்கும். பட் அப்படியும் இருந்தாலும் நான் மாசு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆக்டிங் மூலம் ப்ரூவ் பண்ணிருப்பாப்ல.
அதுலயும் தலைவர் ஒரு பஞ்ச் டைலாக் பேசியிருப்பாரு, நான் நல்லவங்களுக்கு சாரதி, கெட்டவங்களுக்கு தீ சாரதி அப்படின்னு சொல்லிட்டு விற்று இத்தோட விற்று அப்படின்னு சொல்லிட்டு கலைபவமணி சாருக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு டைலாக் பேசியிருப்பாரு.
கெட்டவனுக்கு தீ சாரதி. ம்.
கிளைமேக்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். பாடல்கள் ரொம்ப பிடித்த நம்ம யுவன் இப்போ கோட்ல போட்டுட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரோட கொலாபரேஷன் ஃபர்ஸ்ட் படமே பண்ணவே சொல்லலாம்.
ஃபர்ஸ்ட்
எனக்கு வந்து பேசிக்கா அந்த படத்துல அந்த ரொம்ப ஒரு பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
என்ன பாட்டு நீங்க ஆட வந்தேன்டா,
அண்ணாமலை தம்பி இங்க ஆட வந்தேன்டான் பாட்டை வந்து ஒரு ஃபோக்கு ஒரு வெஸ்டர்ன் ரெண்டுத்தையும் கலந்து போட்டுருப்பாப்ல.
அது வந்து
அதுக்கு தலைவன் டான்ஸ் அடிச்சுக்கவே முடியாதுன்னே சொல்லலாம்.
ரஜினி சாரையும் கம்பேர் பண்ணிப்பா, அண்ணாமலை தம்பிடா ஆட வந்தேன்டா அப்படின்ற மாதிரிதான் வந்திருக்கும்.
உம் <laughs> கண்டிப்பா. புதிய கீதைக்கு அப்புறம் வந்து அவரோட கெரியரே அப்படியே புரட்டி போட்டு அவர் அடுத்த லீக்கு போறமான ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகுதுன்னே சொல்லலாம். திருமலை படம் ரிலீஸ் ஆகுது. இன்னொன்னு அதே சக்சஸ் மீட்ல, சாமி சக்சஸ் மீட்ல வந்து பாலச்சந்தர் சார் சொன்ன விஷயம்தான், விஜயின் விஸ்வரூபத்தை நீங்கள் திருமலையில் பார்க்க போகிறீர்கள்.
பாலச்சந்தர் சார் அது இளைய thalapathy vijay அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயால சொல்லும் போது அது அந்த ஆடியன்ஸ் எல்லாம் ஏ அப்படின்னு வைப் பண்ணிட்டு இருப்பாங்க.
விஜய் ஆமா ஆமா <laughs> விஜய் இப்படிலாம் கூட பண்ண முடியுமான்னு நீங்க திகைக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவர் படம் பார்த்தப்ப பார்த்துட்டாரு. அப்ப அது ரிலீஸ் ஆன உடனே எல்லாருக்குமே வந்து அதை ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்குது.
எஸ்.
திருமலை படம் வந்து ரெண்டாயிரத்தி மூணு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது.
ம், ம்.
கூட நம்ம அஜித் சாரோட ஆஞ்சநேயா படமும் ரிலீஸ் ஆகுது, பிதாமகன் படமும் ரிலீஸ் ஆகுது. அதாவது மெயின் டாப் ஃபோர் ஆக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவரோட எல்லா படமே வந்து ஒரே நாள் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ திருமலை படம் விஜய் சாரோட கெரியர்லயே வந்து ஒரு டர்னிங் பாயிண்டான படம். அது மட்டும் இல்லாம அது வரைக்கும் விஜய் சார் அந்த மாதிரி கேரக்டர் பிளே பண்ணதே இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பகவதியிலையும் ட்ரை பண்ணியிருப்பாரு. பட் ஆனா இது வந்து நம்ம ஏய், இந்த மனுஷன் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு ரோலா தான் இருக்கும்.
ம்.
அதுல எக்ஸாம்பிளா வந்து பாத்தீங்கன்னா அப்படி எடுத்து
<laughs>
அப்படி எடுப்பாப்புல. சோ அந்த இதெல்லாம் நல்லா இருக்கும்ல.
திருமலை படத்துல வந்து அந்த லோக்கல் சென்னை ஆளா நடிச்சிருப்பாரு. அந்த ஸ்லாங் வந்து ரொம்ப அழகாவே புடிச்சு பேசியிருப்பாரு சொல்லலாம். ஒரு டைலாக் வந்து அந்த எதிரிகிட்ட சொல்லுவாரு, நான் மத்தவன் பிரச்சனையை தொடர்றது கூட இல்ல, ஆனா ஆட்டம் பூதி கோத்தா பந்தயம்னு வச்சா சும்மா சொல்லி அடிப்பேன் கில்லி கில்லி மாதிரி.
இல்ல மாதிரி.
ஒன்ஸ் பிக்கப் ஆனா அதுதான் பொய்யினே இருப்பேன், ஃபீல் பண்ண மாட்டேன், பேக் அடிக்க மாட்டேன். ரொம்ப ஜாலியா அந்த சென்னை ஸ்லாங்க்கு ஏத்த மாதிரி ஒரு டைலாக் பேசியிருப்பாரு.
சோ அதே மாதிரி இன்னொரு டைலாக், ஏ அரசு உனக்கு பிரச்சனை பண்ணணும்னா ஏன்ட்ட மட்டும் ஓது, அதை விட்டுட்டு ஏரியாக்குள்ள வந்து ச- சரக்கு அடிக்கிறது, எங்க வந்து குரல் கொடுக்கறது, இந்த பயாஸ்கோப்லாம் என்கிட்ட வந்து காமிச்சுக்காத, நம்ம தேட்டர்ல மட்டும் உன் படம் ஓட்டுச்சு ஸ்கிரீன் கீஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வந்து இருக்கும்.
ம். <laughs> ஆமா. கண்டிப்பா. அதாவது ஒவ்வொரு கேரக்டரும் பேசுறதாகட்டும், ஏன்னா அந்த ரகுவரன் எல்லாம் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட்னு கூப்பிட்டு இருப்பாரு. யாரா இங்க வந்தா ஆனா அந்த குட்டி பையன் எல்லாம் வந்து பேசுவானுங்க, ஆமாண்ணே வீட்டுக்கு வந்து தண்ணி அடிச்சானுங்க, அந்த அக்காவோட உருளைக்கிழங்கு சாப்பிட்டு போயிட்டானுங்க அப்படின்லாம் வந்து ஒரு டைலாக் சொல்லும் போது யார் யார் யாரா அரசு, நீதான் அரசா நீதான் அரசான்னு சொல்லிட்டு ஃபுல்லா படம் முழுக்கே வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோக்கான அவதாரமா தான் அந்த படத்துல எடுத்திருப்பாருன்னு சொல்ல. முக்கியமான ஒரு டைலாக் வந்து பாத்தீங்கன்னா, வாழ்க்கை ஒரு வட்டம்டா, இங்க தோக்குறோம் ஜெயிப்பான் ஜெயிக்கிறோம் தோப்பான் டைலாக் வந்து அந்த படத்துல தான் பேசியிருப்பாரு.
இன்ன வரைக்கும் அது வந்து ரொம்ப வைப்ல போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம வண்டியில வந்து இறங்கும் போது முன்னாடி காலை தூக்கி அப்படி இறங்கலாம் அப்படின்னு வந்து காமிச்சதும் அந்த படம் தான்.
உம் அதாவது ஒரு சாமானிய மக்கள் என்னென்ன வேலை பார்ப்போம் அந்த அந்த கேரக்டர்ஸ்க்கான ரோல் எடுத்து பிளே பண்ண ஆரம்பிச்சாருன்னே சொல்லலாம்.
ம் ம்
ஒரு மெக்கானிக், சென்னையில ஒரு மெக்கானிக்னா எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கான காரணமா இப்போ விஜய் விஜய் சார் ஃபேன்ஸுக்கு அந்த வட்டாரங்கள் வந்து ஃபேன்ஸ் அதிகமானவனே சொல்லலாம்.
அதேதான். இந்த எம்ஜிஆருக்கு வந்து ரிக்ஷாக்காரங்க அந்த மாதிரி
ஆமா, ஆஹ் அந்த மாதிரி அந்த மாதிரி. சோ திருமலையோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா அவர் நடிச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்த படம் தான் உதயா. அது ரிலீஸ் ஆகுது.
எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி என்னதான்டா அந்த படத்துல இருக்கு, ஏன்டா வந்து லேட் ஆகிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி காத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் கொடுக்கல.
அது ஏன் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னா நடுவுல ரெண்டு மூணு இல்ல இல்ல ரெண்டு மூணு சாங் எல்லாம் எடுக்காம இருந்தாங்க.
டேட்டை மாத்திட்டே இருந்தா
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கில்லியோட மேக்கோவர்ல வந்து அந்த படத்துல நடிச்சிருப்பாரு.
ம் ம்
ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா மீசை வச்சு பழைய பழைய விஜய் சார் இருப்பாரு.
பழைய விஜய்.
பாடல்கள்ல மட்டும் வந்து இந்த விஜய் சார் வந்துட்டு போறோம், ஓகே படம் வந்து ரிலீஸ் ஆயிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ரிலீஸ் பண்ண. இந்த படத்தோட டேரக்டர் யார் தெரியுமா? நம்ம அழகம் பெருமாள் சாமி சார் தான். அவர் தான் அந்த படத்தை எடுத்திருப்பாரு.
ஓ சோ அதுவும் இல்லாம இந்த படத்துல வந்து இந்த படத்தை பிராண்ட் பண்றதுக்காகவே உதயா உதயா அப்படின்னு சொல்லிட்டு சிம்ரன் அப்படிக்கா பாடிட்டே வருவாங்க.
ரகுமான், ஏ ஆர் ரகுமான் விஜய் சாரோட ஃபர்ஸ்ட் படமும் இந்த படம் தான், உதயா தான்.
ம்
இது இந்த படம் வந்து நிறைய பேர் வந்து ஓகே ஒரு ஃபீல் குட் மூவி இப்ப நல்லா தான் இருக்கும், ஆனா ரிலீஸ் டேட் தப்பு, லேட்டா ரிலீஸ் ஆனாலே அந்த அளவுக்கு ரிசப்ஷன் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு படமா தான் உதயா படம் அமைஞ்சதுன்னே சொல்லலாம்.
இதுல என்ன ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந் அடுத்து வந்த படம் வந்து வெறும் ஒரு இரண்டே வாரங்கள்ல உதயா படம் ரிலீஸ் ஆகுது. அடுத்த ஒரு ரெண்டு வாரத்துல ஒரு படம் வருது அப்படின்னா அந்த படம் தான் கில்லி. சோ இது வரைக்கும் ஒரு மாசான ஒரு கண்ணுல தீ விட்டு பார்க்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். எவர் கிரீன் என்னைக்குமே வந்து தியேட்டர்ல நம்ம மிஸ் பண்ணிருக்கலாம், பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடிய படம் தான். நான் தியேட்டர்ல பாக்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன்.
கில்லி படம் வந்து எப்படி வந்து கமல் சாருக்கு ஒரு நாயகன், ரஜினி சாருக்கு வந்து ஒரு படையப்பாவோ, அது மாதிரி விஜய் சாருக்கு வந்து ஒரு கில்லி படம். அந்த படம் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் திருமலை வந்து எல்லா சென்டர்லயும் இருக்க ஃபேன்ஸ் உருவாக்குனாலும் இன்னும் ஒரு ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த படம்.
பெருசா ஃபேமிலி.
ஆமா, அது எல்லாத்தையும் அப்படியே ஒட்டு மொத்தமா எல்லா ஒரு படத்தை இதெல்லாம் இருக்கணும்பா அப்படின்னு எல்லா ஃபேன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ண படமா கில்லி அமைஞ்சு.
ம், ம்.
அந்த படத்தை வந்து ஃபைட் இருக்கும், காமெடி இருக்கும், சாங் வந்து அந்த அளவுக்கு ஹிட்டு. அதாவது ஒவ்வொரு ட்ராக்குமே வந்து வித்யாசாகர் சார் வந்து அப்படியே சம்பவம் பண்ணிருப்பாருன்னே சொல்லலாம்.
அதுவும் தரணி சாரோட டைரக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல ஒவ்வொரு கேரக்டரும் அண்ணன்னா ஒரு அண்ணன்ப்பா, இப்படிதான் ஒரு அண்ணன் இருக்கணும், புள்ளனா எப்படி ஒரு புள்ள இருக்கு, அதாவது அம்மாக்கு இப்படி ஒரு புள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கிளாசிக்காவும் இல்லாம ஒரு டிராமாட்டிக்கா இல்லாம ஒரு சூப்பரான ஒரு ரோல் வந்து பிளே பண்ணிருப்பா.
ம்.
ஃபர்ஸ்ட் அதுல வந்து காமெடி தான் ஹைலைட்.
எனக்கு கில்லி படம் வந்து நான் வந்து தியேட்டர்ல பார்க்கல. அது வந்து ஒரு தீபாவளிக்கோ ஏதோ ஒரு நல்ல நாள் அன்னைக்கு வந்து சன் டிவில வந்து நான் போட்டாங்க. அந்த படத்தை வந்து ஒரு நாலு மணி நேரமோ அஞ்சு மணி நேரமோ டிவியை விட்டு நகராம நான் உட்காந்து பார்த்த ஞாபகம் எனக்கு ரொம்ப நிறையவே இருக்கு.
இப்பயும் அப்படிதான் நடக்கும்.
ஆமா, அந்த படம் இருபது வருஷம் கழிச்சு இப்ப ரீசெண்டா போட்டாங்க. அப்பதான் அப்படியே அப்படிதான் உட்காந்து பார்த்தா அந்த அளவுக்கு ரிப்பீட் வேல்யூ உள்ள படமாவும் விஜய் சாருக்கு அமைஞ்சது. உண்மையிலேயே சொல்ல போனா கில்லி மாதிரி ஒரு படம் இதுக்கு மேல விஜய் சார் நிறைய படங்கள் பண்ணா கூட கில்லி மாதிரி ஒரு படம் அமையாதுன்னு தான் சொல்லணும்.
கில்லி மாதிரி வராது.
அப்பதான் வந்து இந்த த்ரிஷாவோட எவர்கிரீன் காம்போ செட் ஆகுதுன்னே சொல்லலாம்.
ம்.
ஓவராலா படத்துல வந்து எல்லா கேரக்டருமே வந்து அடிச்சு பேசியிருப்பாங்க. முக்கியமா வில்லன் கேரக்டர் ஸ்ட்ராங்கா நின்று பேசியிருக்கோம். ஹாய் சலோ அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ்ராஜ் சாரோட ரோல் தான் அங்க பெருசாவே பேசப்பட்டதுன்னு சொல்லலாம். சோ வந்து எனக்கு பல டைலாக் அந்த படம் ரொம்ப பிடிச்சது வந்து மயில்சாமி சாரோட டைலாக் ரொம்ப பிடி ரொம்ப பிடிக்கும்னே சொல்லலாம்.
ம். Light house scene.
அந்த லைட் ஹவுஸ் சீன்ல வந்து மேடம் வேலு லைட்டை நீங்க பார்த்தே இல்லையே, வேலு குண்டத்துல காலை தட்டி ரைடு போனா ஆப்போசிட் பார்ட்டி அத்தனையும் அப்பிட்டு கில்லி மேடம் கில்லி அப்படின்னு சொல்லிட்டு மயில்சாமி சார் பேசுற டைலாக் எல்லாமே இந்த படமே ஹோல்சம் பேக்கேஜ் பா.
Madam Ghilli. சோ இந்த படத்தை வந்து பிகினிங் டயலாக் வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஏரியாலயும் ஐயா கில்லிடா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரீன்ல மட்டும் இல்ல தமிழ் சினிமாவிலையும் சொல்ற மாதிரிதான் இருக்கும்.
ஒட்டு மொத்தமா வந்து அந்த இவரு பிரகாஷ் சார் சொல்லுவார்ல கிளைமேக்ஸ்ல வந்து, என்னடா நீ அவனை கேட்டா அவன் பெரிய ஆளு, இவனை கேட்டா இவன் பெரிய ஆளு, அவுத்துடுடா, அவுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற சீன்ல உண்மையில நம்ம அப்படியே வெறி ஆகி, அதுவும் கிளைமேக்ஸ்ல வந்து விஜய் சார் வந்து வாச்சலாம் போய் கிளம்பிக்கலாமா, அவன் ஏந்திருக்கலாமா, செத்துட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு போன, ஓ அவனு சாவலன்னு பாக்குறியான்னு சொல்லிட்டு போவார் தெரியுமா.
ஆமா. ஆ,
அப்ப கூஸ் bumps இதாண்டா சினிமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
See, இந்த துப்பாக்கியில வந்து அந்த கையில சொடக்கெல்லாம் போடுற மூமெண்ட் வந்து அதுக்கு முன்னாடியே அது ஒரு இன்ஸ்பிரேஷன் கூட சொல்லிக்கலாம் அது.
ஆமா ஆமா ஆமா. சோ அந்த மாதிரி ஒரு செமையான படம்னே சொல்லலாம்.
ம்.
அப்படி கில்லின்னு ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் படத்துக்கு அப்புறம் ஒரு ரிலீஸ் ஆன படம் என்ன?
மச்சான் பேரு மதுரை அப்படின்னு சொல்லிட்டு கால்ல கச்சிப்பு கட்டிட்டு சோ ஒரு விஜய்க்கான டெம்ப்ளேட்ல இறங்கின படம் தான். ஆனா ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு அப்புறம் பார்த்தா இப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்காடா அவருக்கு அப்படின்ற மாதிரி போனை வச்சு அப்படி உள்ள விட்டு நிறைய தடவை சின்ன பசங்க ட்ரை பண்ணி போனை பங்கம் பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா.
சோ அந்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி எமோஷனலாவும் இருக்கும். கடைசியில என்னடா எப்படி வந்து முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
கில்லிக்கு அப்புறம் ஒரு வந்து அதே ஒரு பிளாஷ்பேக், ஒரு பாஷா பாஷா படம்.
உம் பிளாஷ்பேக் பாசா
எப்பயும் வழக்கமா அந்த மாதிரி படங்களை பார்த்தா பிளாஷ்பேக்ல வந்து ஒரு கேங்ஸ்டர் தான் இருப்பாரு. ஆனா ஒரு மாறுதலா அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜய் சார் வந்து கலெக்டரா நடிச்சிருப்பாரு, மதுரைவேல் ஐஏஎஸ்ஆ அப்படின்னு சொல்லிட்டு அந்த படமே பார்த்தா ஒரு சில பேருக்கு வந்து அந்த படங்கள் வந்து பிடிக்காம கூட இருக்கலாம். எனக்கு ஃபேவரட்டா அந்த படம் ரொம்ப பிடிக்கும்னே சொல்லலாம்.
எனக்கும் பிடிக்கும் அது.
உனக்கும் பிடிக்குமா? பாடல்கள் ஆகட்டும், வடிவேல் காமெடி ஆகட்டும், ஒரு டெம்ப்ளேட்கான விஜய் சார் ஒரு டெம்ப்ளேட் மூவியா இருக்கும். நான் அந்த படத்துல இந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு கதை இருக்கும். அது வந்து அது வரைக்கும் இல்லாத விஜய் சார் படத்துல வந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கதையா இருக்கும்னே சொல்லலாம்.
சோ அதனால மக்கள் வந்து புதுசா பாக்குறதுனால அந்த டைம்ல சிலரால ஏத்துக்க முடியாதா இருந்துச்சு. பட் அதுவும் ஒரு ட்ரெண்ட் செட்டரா தான் நின்றுச்சு அப்படின்னு சொல்லணும்.
சொல்லலாம்.
ஒரு பனியன் போட்டுக்கிட்டு ஒரு பையன் மார்க்கெட் சுத்துறான்டா அப்படின்ற மாதிரிதான் இருக்கும்.
தக்காளி ரசிக்கு பார்த்து அந்த மாதிரி காமெடி அந்த படத்துல தான் வந்தது.
இன்ன வரைக்கும் பேச்சுலர்ஸ் வாய்ஸ் வாழ்க்கையில அதை வந்து கலாய்ச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை சொல்லி
ஆமா, பீட்ரூட்டை கிள்ளி பார்த்து வாங்கணும், கேரட்டை கீறி பார்த்து வாங்கணுங்கிற மாதிரி நிறைய டைலாக்ஸ் காமெடி வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும் இந்த படத்துல.
நிறைய இருக்கும். ஆமா,
சோ ரெண்டாயிரத்தி ஐந்து பொங்கலுக்கு நம்ம பேரரசோட காம்பினேஷன்ல விஜய் சார் பண்ண படம் தான் Thirupaachi.
ரத்தத்தர ரத்தத்தரா ரத்தத்தர ரத்தத்தரா
ஒரு வந்து ஒரு ஹோல்சமான ஒரு வந்து ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட், ஒரு தங்கச்சி பாசம், ஒரு அந்த ஒரு மாஸ் ஹீரோக்கு ஒரு டெம்ப்ளேட் படமா தான் பேரரசு கொடுத்த கொடுத்திருப்பாருன்னே சொல்லலாம். ஒரு மாஸ் இன்ட்ரோ சாங் ஆகட்டும், ஒரு அப்படியே கிராமத்துல இருந்து சிட்டிக்கு வர ஒரு ஆளு, அவர் சிட்டில இருக்கிற பிரச்சனை எப்படி பாக்குறாரு, ஒட்டுமொத்த ரவுடி கூட்டத்தையும் அப்படியே அந்த ஜனவரி சாரி டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒண்ணு அன்னைக்கு கருவறுப்பாருன்னு சொல்லலாம் சென்னையில வச்சு.
சிட்டிக்கு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு. சோ எல்லாருக்கும் வந்து Thirupaachi ன்னு சொன்னானே ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வரும். மூஞ்சியெல்லாம் அந்த சந்தனத்தை பூசிக்கிட்டு நெத்தியில வச்சு கையில ஒரு சோ அது வந்து ஒரு வைபானது.
தாரா
அந்த சென்னையில இருந்து கால் வைக்கும் போது ஒரு லோ ஆங்கிள் சாப்பிட்டு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா?
ஆமா, அதெல்லாம் பல பேர் வந்து சில்லறைய செதற விட்ட மொமெண்ட்னே சொல்றான்.
சொல்ற விட்ட மொமெண்ட்
அந்த விஜய் சார் வந்து அந்த கில்லி, திருமலை, போக்கிரி அதே அதே வைபிளும் Thirupaachi யில வந்திருப்பாரு. எனக்கு ஸ்பெசிபிக்கா பாத்தீங்கன்னா தங்கச்சி மேல வச்சுக்கிற பாசம் ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கும்.
பாசம்.
கிட்ட சென்னையில வந்து சென்னையில மக்கள்லாம் வாழவே முடியாது, இது இது மட்டும் ஊர் இல்லையா, என்ன மாதிரி எத்தனையோ அண்ணங்கள் வந்து தங்கச்சி சென்னையில வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஊர்ல பதறிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி.
சென்னையை பார்த்து பலர் பயந்ததுக்கு இந்த படமும் ஒரு காரணம்.
ஆமா ஆமா, எனக்கு பேசிக்கா அந்த இது டைலாக்ஸ் நிறைய டைலாக்ஸ் இருக்கு. எனக்கு வந்து அந்த ஆள் நீ ஆளை வெட்ட தாண்டா அருவா தூக்குவேன், நான் மாடு வெட்டுறதுக்கும் தேங்காய் வெட்டுறதுக்கும் தென்னை வெட்டுறதுக்கும் யானை வெட்டுறதுக்கும் பாலை வெட்டுறதுக்கும் இந்த மாதிரி நிறைய எல்லாத்தையும் வெட்டுறதுக்கு நான் அருவா
பால் பாக்கெட் விட்டுறதுக்கு அப்படின்னு சொன்னீங்க.
நீ உனக்கு அருவா தூக்க தாண்டா தெரியும், எனக்கு அருவா செய்யவே தெரியுங்கிற மாதிரிலாம் ஒரு டைலாக் பேசி அப்படியே நம்ம இவரு பட்டாசு பாலு செதற விட்டுருப்பாருன்னே சொல்லலாம்.
பால பால பேசாத, அந்த பட்டாசு தான் பேசும்.
ஆமா ஆமா, பட்டாசு பால, சனியன் சகட, பான் பிராக் ரவி,
ரவி
செம்மையா ஒரு அந்த சென்னையில வந்து அப்ப இருந்த ஒரு ரவுடிகள் பேர்லாம் மாதிரி ஒரு பேர்கள் வச்சிருப்பாங்க.
அவெஞ்சர்ஸ் மாதிரி நான் நாலு வில்லன்கள் இருப்பானுங்க, ஒரே ஆளா அட்டாக் பண்ணிட்டு இருப்பாப்ல.
ஆமா ஆமா, ஸ்ட்ரீட்டை குலுக்கி போட்டு நம்ம ஆள் வந்து சம்பவம் பண்ணிருப்பாரு, இது கொலைடா பார்த்தோம்னு சொல்லி எலுமிச்சை பழத்தை சருகி அப்படியே அது வந்து ஊர்ல இருக்கிற எல்லா விஜய் ஃபேன்ஸும் அப்படி மாறினானே சொல்லலாம் அந்த டைம்ல.
உம் அதான் அதான் ஒன் ஆஃப் the troll மெட்டீரியலாவோ அது இருந்துச்சு. என்னடா அதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தானுங்க.
ஆனா உன்னை யாரோ பெத்திருக்க, என்ன யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீ நானு அண்ணன் தம்பிடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் ரிலேட் பண்ணி ஒரு பாட்டை பாடி ரசிகர்கள்லாம் ஆஹா தலைவா வா தலைவா அப்படின்னு வந்து சில்லறைய சர விட்டாங்கன்னே சொல்லலாம்.
என்ன யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீ நானு அண்ணன் தம்பிடா. சோ அடுத்த படம் வந்து சரி, இது இந்த படத்துல வந்து விஜய் சார் வந்து அதிகமான ரோல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தோம். ஆனா சுக்ரன் படத்துல ஒரு கேமியோ மாதிரி பண்ணியிருந்தாரு.
கேமியோ
அந்த கேமியோ பண்ணாலும் நாங்களாம் அப்பவே கேமியோ
நீங்க எல்லாம் இப்பதான்டா கேமியோ பண்றீங்க, தலைவா அப்பவே So S A C sir direction வந்து நம்ம ரவிகிருஷ்ணா படம், ரவிகிருஷ்ணா நடிச்ச படம் தான் சுக்கிரன். ஸோ இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாம் விஜய் சார் வர மாட்டார், செகண்ட் ஹாஃப்ல ஒரு லாயரா விஜய் சார் வருவார்னே சொல்லலாம்.
ம், ம், ம்.
அதுல ஒரு பாட்டும் இருக்கும், சாத்திக்கடி போட்டுக்கடி பத்திரமா படுத்துக்கடி.
படுத்துக்கடி பத்திரமா படுத்துக்கடி அப்படின்னு இருக்கும். அதுவும் இல்லாம அதுல சில சர்ச்சைகள், அந்த பெப்சி இந்த மாதிரி விஷயங்கள் குடிக்கும் போது சர்ச்சைகள்லயே சிக்கினாப்ல.
ஆமா ஆமா, அவன் லாயர் வந்து கோர்ட்ல வந்து ட்ரிங்க்ஸ் பண்ற இல்ல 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 வாட்டர் கேன்ல இல்ல, அந்த கோக்ல தான்.
வாட்டர் கேன்ல தானே அந்த புல்லட் வச்சிருப்பாரு அந்த படத்துல. கோக், அதான், அதான், அதான் நான் சொல்லக்கூடாதுன்றதுக்காக சொல்றேன்.
சோ அதெல்லாம் ஒரு ஒரு மாதிரி ஒரு படம் தான். ஆனா பெருச அளவுக்கு ஹிட் ஆகலன்னு தான் சொல்லணும் சுக்ரன் படம்.
ம், ம்.
சோ
சோ அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் எதிர்பார்த்து, ஏன்னா விஜய் சார் அப்-, அந்த இந்த டைம்ல வந்து எல்லா படத்துக்கும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, சுக்ரன் ஒரு கேமியோப்பா. அதுக்கப்புறம் விஜய் சார் என்ன படம் கொடுக்க போறா, திருப்பி ரசிகர்களை வந்து அந்த பீக்ல கொண்டு வைக்கிற மாதிரி ஒரு படம் பண்ணுவார்னு பார்த்தா அதெல்லாம் எதுவுமே இல்லாம சில்லுன்னு ஒரு படம் சச்சின்.
என்ன ஆயாச்சம்பி இன்னைக்கு போட்ட பிட்டு போதுமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபன்னான, இதுல பெருசா ஆக்ஷன் வந்து இருக்குமான்னு கேட்டா அங்கங்கதான் இருக்குமே தவிர இது வந்து லவ் நிறைய இருக்கும், காமெடி நிறைய இருக்கும், ஒரு மாதிரி நக்கல்ஸ் நிறைய இருக்கும் இந்த படத்துல.
ஆமா ஆமா, ஸோ விஜய் சாருக்கு ஏற்ற டெம்ப்ளேட்டான ஒரு கதை தான் சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஒரு வசீகரா மாதிரி வந்து ஒரு பாய் the next door சச்சின் மாதிரி வந்து ஒரு பையன் கிடைக்க மாட்டானா அப்படின்னு கேர்ள்ஸ் எல்லாம் அப்ப ஏங்கின டைம்னே சொல்லலாம்.
ம். ஆ?
அவரோட பீக்ல வந்து ஒரு லவ் லவ் சப்ஜெக்ட் பண்றாரு.
ம்.
ஷாலினி சச்சின்கான லவ் கதைகளுக்கு வந்து பல பேருக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே எதிர்பார்க்குறோம் விஜய் சார் திருப்பி சச்சின் மாதிரி ஒரு படம் பண்ற மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. இவரோட ஏட்டஸ் கூட ஃபேவரட் படமா சச்சின் படம் இருக்குன்னே சொல்லலாம்.
இன்னும் சில பேர் வந்து இந்த சச்சின் படத்தை வந்து ட்ரோல் பண்றவங்களும் இருக்கதான் செய்யறாங்க.
அப்படியா? எனக்கு தெரிஞ்சு எரர் ஃபோர் not not அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சரி, அப்ப கட் பண்ணிருங்க. இல்ல
அந்த மாதிரிலாம் வந்து இந்த படத்தை ட்ரோல் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாமே இந்த படத்துல இருக்கும்.
ஓ.
காமெடி, லவ், முக்கியமா லவ் வந்து ஒரு படி மேலேயே இருக்குன்னு சொல்லலாம். அந்த கிளைமேக்ஸ் சீன்ல வந்துட்டு இனிமே I won't call, I won't come, கண்டிப்பா முன்னாடி வரமாட்டேன், வரக்கூட மாட்டேன் ஷாலினி, இப்ப எனக்கு இன்னமும் ஒரு மாதிரி இருக்கு ஷாலினி, என் கண்ணெல்லாம் கலங்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சார் வந்து பேசிட்டு போகும்போது நமக்கே இங்க ஒரு செகண்ட்ல வந்து அழுகு வந்துருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பியூர் ஹார்ட்டடா ஒரு சூப்பர் லவ் படம் திருப்பி அந்த விஜய் சார் பண்ண மாட்டாருன்னே சொல்லலாம்.
சோ அந்த காம்போ ஆஃப் காமெடி வந்து மாசான ஒரு ஏ என்ன எங்களுக்கே வந்து ஆட்டம் காமிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தொக்கு சூப்பிஸ்தானோ அப்படின்னு சொல்லிட்டு வாடி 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 அந்த பாட்டு.
ஆமா ஆமா, பாடல்களுமே வந்து ரொம்ப பிடித்த பாடல்மா வந்து இருக்கும்.
சோ ஓகே, இது மாதிரி வந்து லவ் ஓரியன்டா பண்ணிட்டாப்ல அந்த மனுஷன். சோ நெக்ஸ்ட் என்ன
உம் ஆனா அந்த படம் ஓடாததுக்கு இன்னொரு காரணம் இருக்கு, ரிலீஸ் டேட்.
என்னது? ஆமா,
சந்திரமுகி, மும்பை எக்ஸ்பிரஸ் கூட சச்சின் படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு.
சரி,
அதுதான் இங்க பிரச்சனையா இருந்துச்சு. சச்சின் ஒரு தனியா வந்திருந்தா இன்னுமே கொண்டாடப்பட்டிருக்க ஒரு படமாவும் இருக்கும்னு சொல்லலாம்.
சிக்ஸர் அடிச்சிருப்பாரு. ஓகே, சோ இந்த மாதிரி படங்கள்லாம் போயிடுச்சு. அடுத்து என்ன படம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கும் போது ஒரு ஊரோட பேரு, அந்த ஊரோட பேரை சொன்னாலே பத்திக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த படத்தை பார்க்கும் போதே சும்மா பத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு அந்த படம்.
கரெக்டா அந்த பத்திக்கிற மாதிரி அந்த படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்லலாம்.
தீபாவளி ரிலீஸ் பண்ணாங்க சிவகாசி.
சிவகாசி திருப்பி பேரரசு காம்பினேஷன்ல வந்து இன்னொரு ஊர் பேரு, ஆனா இந்த வாட்டி வந்து அம்மா பாசம் அப்பா பாசம் அண்ணனே எதிரி அப்படிங்கிற ஒரு டெம்ப்ளேட்ல வந்து சிவகாசி படம் வருது. எந்த படத்துலயுமே அவருக்கு இன்ட்ரோ சாங் ஆகட்டும், வாடா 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 தோழா நம்ம வாழ்ந்து பார்ப்போம் தோழாங்கிற மாதிரி திரு Thirupaachi யில இருந்த அதே டெம்ப்ளேட் தான் இங்கேயும் இருக்குது.
டெம்ப்ளேட் எங்க
ஆனா அந்த பாட்டு எல்லாமே பிஎன்சில வந்து பெரிய ரீச் ஆகுதுன்னே சொல்லலாம். அந்த படம் வந்து என்னத்த சொல்வேனுங்கோ அந்த வருமா இந்த பாட்டு வந்து பட்டி தொட்டி எல்லாம் மிகப்பெரிய ஹிட்டு.
சொல்வேனுங்கோ அது. அப்புறம் அப்புறம் வந்து நயன்தாராவும் அவங்கள அண்ணா கொடம்பக்கம் ஏரியா ஓட்டு கேட்டு வாரியா அந்த பாட்டும் சரி.
ஆமா,
சோ இந்த படத்துல வந்து வழக்கம் போல, அதாவது பெருசா எதிர்பார்க்கறத தாண்டி வழக்கம் போல நம்மள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாரா விஜய் சார் அப்படின்ற மாதிரிதான் இருக்கும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இந்த படத்துல ஒரு இந்த படத்தை அந்த பாட்டு வந்து சிவாஜி படத்துல யூஸ் பண்ணிருப்பாங்க.
அது என்ன படம்?
தீபாவளி தீபாவளி. வழக்கமா வந்து ரஜினி சாரோட பாட்டை தான் வந்து எல்லா படத்தையும் யூஸ் பண்ணுவாங்க.
ம், ம்.
விஜய் சார் படத்துலயே ஒரு விஜய் சார் பாட்டை வந்து யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லலாம்.
விஜய் சார்
சிவகாசி திருப்பி வந்து அவரோட கெரியர்ல வந்து அவரோட அந்த ஹிட் ஜோன்ல வந்து அதுவுமே ஒரு மூணாவது ஹிட் படமாவும் அமைஞ்சதுன்னே சொல்லலாம். சோ ரெண்டாயிரத்தி ஆறுல திருப்பி பொங்கலுக்கு விஜய் சார் விஜய் சார் படம் கிளாஷ் ஆகுது, ஆதி விசஸ் பரமசிவன். இதுல ரெண்டு படமுமே வந்து ஃபிளாப் ஆகுது. ஆதி விஜய் சாருக்கு ஒரு மிகப்பெரிய சர்க்கிளாவே அமையுதுன்னே சொல்லலாம். ஏன்னா போன வருஷம் பாத்தீங்கன்னா வந்து அப்படியே Thirupaachi, சிவகாசி, சச்சின் அப்படின்னு ஹிட்டு கொடுத்திருந்தவரோட ரொம்ப ஃபிளாப்பான ஒரு படமா ஆதி படம் அமைஞ்சுன்னே சொல்லலாம்.
நாட்கள் ஆக ஆக மக்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாச்சுல்ல. சோ அந்த டைம்ல ஆதி படம் பார்க்கும்போது நிறைய விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணாரு. ஓகே, இந்த படம் வந்து இப்ப பார்த்தாலும் நல்லாதான் இருக்கும். பட் வந்து மக்களை
நல்லாதான் இருக்கும். ஆனா ஆனா கொஞ்சம் டைலாக்ஸ்க்கு வந்து கொஞ்சம் வந்து ஓவர் டூவா இருக்கும்.
கம்மியா இருக்கும்.
அந்த அந்த டைலாக்ஸ் பேசுற அளவுக்கு வந்து இந்த கதைக்களம் இல்லையோ அப்படின்னு ரசிகர்கள் ஃபீல் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு வந்து செயின்ஸா வந்து அந்த பான பான அந்த சீன் டைலாக்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னே சொல்லலாம்.
அதுல த்ரிஷாவை வேற ஒரு மாதிரி டெரரா வேற காமிச்சிருப்பாங்க. அது வேற கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் சீன்லயே வந்து த்ரிஷா வந்து கொலை பண்ற மாதிரிலாம் காட்டுவாங்க.
கொலை பண்ற மாதிரி காமிச்சு.
எனக்கு வந்து அந்த படமா பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து ஆதி வந்து ஒரு நல்ல படம், எனக்கு பிடிக்கும், அதனால சொல்றேன்.
எனக்கும் எனக்கும் பிடிக்கும்.
அது வந்து இந்த உள்ளி உள்ளி இடுப்பு ஒட்டி அணை எதுக்கு அந்த லேலக்கு லேலக்கு லேலா.
போட்டியான எதுக்கு அப்புறம் இன்ன வரைக்கும் அதேதான், இன்ன வரைக்கும் வந்து மலையில போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுற ஆட்கள் அந்த படத்தை பார்த்து நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா ஆமா, டைலாக்ஸுமே வந்து எனக்கு ரொம்ப அந்த படத்துல ரொம்ப பிடிக்கும். புல்லடா புள்ளி புள்ளி புள்ளிடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்லாம் பேசுவார்.
அதனாலதான் புலி பண்ணிருப்பாரோ.
ஓகே, ஆனா என்னதான் வந்து ஒரு ஒரு ஃபிளாப் படம் கொடுத்தா கூட ஒரு அதுவுமே வந்து ஒரு ரீமேக் படம் தான், அதுவுமே ஒரு ஃபிளாப். ஒரு ஃபிளாப் கொடுத்தாருன்னா அடுத்து விஜய் சார் வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுப்பாரு அப்படிங்கிற ஃபார்முலாவே அங்கதான் தொடங்குச்சுன்னே சொல்லலாம்.
தொடங்குச்சு.
அதுக்கேத்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழு பொங்கலுக்கு அதே விஜய் சார் விஜய் சார் படம் ரிலீஸ் ஆகுது.
ஏழு
ஆனா இந்த வாட்டி ஆழ்வார் வெர்சஸ் போக்கிரி.
ஆறு போக்கிரி.
போக்கிரி என்ன மாதிரி ஒரு ஹிட்டுங்கிறது ஒரு உலகத்துக்கே தெரியும். போக்கிரி பொங்கல்.
சோ சோ இந்த போக்கிரி பொங்கல் அப்படின்னு சொல்லி படத்திலே வந்து பொங்கலை பேஸ் பண்ணி இருக்கும். அதுவும் பிரபுதேவா மாஸ்டர் இப்படி ஒரு படம் டான்ஸ் எல்லாம் பண்ணுவாராடா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டாங்க. சோ இந்த படத்தோட மாஸ் டயலாக்கா இருக்கட்டும், அதே மாதிரி டபுள் சொக்கா போட்ட ஒரு பையன், ரோட்ல வந்து எந்த ஒரு அட்ரஸும் இல்லாத ஒரு பையன், பட் அந்த பையன் லவ் பண்றான், கல்யாணம் கல்யாணம் பண்றான், கடைசியில் அந்த பையன் தான்டா போலீஸ், டேய் என்னடா ட்விஸ்ட் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு.
ஆமா, போக்கிரி படம் வந்து அந்த போக்கிரி விஜய் சார் தமிழோட கேரக்டரைசேஷன் இருக்கும்ல, அது வந்து ரொம்ப பிடிக்கும்.
உம்
ரொம்ப அதப்பா இருப்பான். ஏன் பேர் தெரியாம அடி வாங்க மாட்டியா, உன்னை அப்புறம் நோட் பண்ணிக்கிறேன்டா அப்படின்னு சொல்ற டைலாக் ஆகட்டும், எப்ப வந்தேன்னு முக்கியம்டா, புல்லட் எப்படி ஆமா எப்படி இறங்குறதுடா முக்கியங்கிற மாதிரி பஞ்ச் டைலாக் ஆகட்டும், அந்த குரு அந்த சாரி தமிழுங்கிற கேரக்டரைசேஷன் பாத்தீங்கன்னா அந்த இன்னொரு கேரக்டர் வெறுப்பேத்தனே இருப்பான் பாத்தியா, அது வந்து எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எப்படி இறங்குறதுதான்டா முக்கியம். ஆஹ் அந்த கேரக்டர்
சொல்ல படமா பார்க்கும்போது ஒரு பக்கா ஆக்ஷன் படம். ஆஹ் என்னதான்டா படம் இப்படியே போயிட்டு இருக்கே, கிளைமேக்ஸ்ல தான் வந்து மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கும், அவர் தான்டா அந்த போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையே நீங்க தான் சார் அப்படிங்கிற மாதிரி மொமெண்டா இருக்கும்.
ட்விஸ்ட் கொடுத்திருப்பாங்க. நீங்கதான் சார்.
அது போல யுத்தமேன்னு சொல்லிட்டு விஜய் சார் வந்து அந்த போலீஸ் ட்ரெஸ் போடுவார்ல, அதெல்லாம்
ஆஹ் அது போட்டுட்டு அந்த ஐல ஒரு சாட் வைப்பாங்க. உண்மையாவே போலீஸ் என்ன பண்ண போறான்னு தெரியலையே, போச்சுடா அவன்.
எனக்கெல்லாம் வந்து அந்த கோவிந்த் கேரக்டரை போட்டு ஒரு ஒண்ணு பண்ணுவார் தெரியுமா, பாய் ஆல்ரெடி அவன் பின்னி மேலுக்குள்ள வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கேரக்டர் வேற ஒரு பொறுமை, ஏன் ஒரு நாளாவது வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி டைலாக் இருக்கட்டும்.
வேலை பார்க்க மாட்டியா?
வடிவேல் காமெடி இதுலயுமே இருக்கும். அதாவது இந்த இப்ப வந்து விஜய் சார் படங்கள் வந்து காமெடி, ஆக்ஷன், பாட்டு, கதை எல்லாமே ஹிட்டு. அதுல வந்து ஒரு கொஞ்சம் கூட குறைய வச்சிருக்க மாட்டாருன்னே சொல்லலாம்.
ஆமா. சோ இதுல ரொம்ப ஹைலைட்டான ஒரு டைலாக் வந்துன்னா, யாரு அடிச்சு பொறி கலங்கி பூமி அதில் கிண்ணத்துல அவன் தான் தமிழ், நான் தான் தமிழ் அப்படின்ற ஒரு டைலாக் வந்து ஒரு சேக்கு வேற கொடுப்பாங்க கேமரால.
ஆமா, இவனை ஏன் திரும்ப அடிச்ச, அனாவசியமான ராங் டீல் பண்ண, காதுக்கெல்லாம் பிடிச்சி ஓவரா சீன் பார்த்தா அப்படின்னு திருப்பி அந்த சென்னை பாஷையை கொஞ்சம் வேற மாதிரி பேசுறது பண்ணி சொல்லலாம்.
வேற மாதிரி
சோ இதுல வந்து நிறைய பேர் வந்து விமர்சனம் வைக்கலாம், ஏப்பா கில்லி வந்து கில்லி பூக்கெல்லாம் வந்து தெலுங்குல மகேஷ் பாபு பண்ண படம்பா, அதை ரீமேக் பண்ணி தான் இங்க விட்டு கொடுத்துட்டாரு, இதை போய் நீங்க என்ன பெருசா பேசுறீங்கன்னு நீங்க கேட்கலாம்.
யாருக்குமே தெரியாதுங்க அது வரைக்கும் அவர் பண்ண அப்புறம் தான் தெரிஞ்சது.
அப்படி இல்ல அப்படி இல்ல அதிகபட்சமா ஆனாலுமே மகேஷ் பாபு கிட்டே கேட்டிருப்பாங்க, சார் உங்களோட படம் தான் கில்லி ரிலீஸ் ஆச்சு, ஒக்குடுவா கில்லியா உங்களுக்கு எது ஃபேவரட்னு கேட்டா அவர் கில்லி தான் சொல்லிட்டு சொல்லுவார்.
அதிகபட்சமா அவரே சொல்லுவாரு.
ஒக்குடை விட கில்லி வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். விஜய் சார் வந்து அந்த கேரக்டர் வந்து அவ்வளவு அழகா பிளே பண்ணியிருப்பாரு. ஏன்னா தரணி வந்து அந்த தெலுங்குல இந்த படத்துக்கும் தமிழ் இந்த படத்துக்கும் நிறைய விஷயங்கள் மாத்திருப்பார். தமிழுக்கு ஏத்த மாதிரி வந்து நிறைய ப விஷயங்களை மாத்திருப்பார். அந்த கதை களத்தையே மாத்திருப்பார். காமெடி இந்த படத்தை அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. இந்த படத்தை இருக்கிற காமெடி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிருப்பாருன்னே சொல்லலாம்.
ஆட்டிடியூடு எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்கும்.
எல்லாமே என்னதான் ரீமேக் படம் எடுத்தாலும் அதுலயும் வந்து அந்த கேரக்டர் உட்காரணும் உட்காரணும் அதுவுமே ஃபிளாப் ஆகும் நிறைய வாய்ப்பு.
ஓ
ஏன் ஆதி ஃபிளாப் ஆகலையா, ரீமேக் தானே பண்ணாரு, ஹிட் ஆயிருக்கணும்ல.
ஆஹ்
அப்படி இல்லை கதான் எப்படி எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி.
அடுத்து வந்து ஆயிருக்கு.
சோ வந்து அந்த ஜோன் வந்து Vijay sir Vijay sir ஆகட்டும், விஜய் சார் ஃபேன்ஸ் ரொம்ப ரொம்ப அவருக்கு வந்து அதிகமானே சொல்லலாம் அந்த டைம் ஆஃப் பீரியட்ல.
ஃபேமிலி ஆடியன்ஸ் மூலை முடுக்கல இருக்கவங்க எல்லாம் தியேட்டர் போய் அந்த படத்தை பாக்கணும்டா அப்படி அப்படி என்னதான்டா இருக்கு படத்துல அப்படின்னு போய் பார்த்த படம் தான் இந்த போக்கிரிகள்.
ஒரு கெரியர் ஒரு கெரியர்ல வந்து அவரோட விஜய் சாரோட கெரியர்ல இந்த மூணு நாலு வருஷம் வந்து ரொம்ப முக்கியமான காலகட்டம்னே சொல்லலாம். ஸோ இப்போ நாங்க சொன்ன படங்கள்ல வந்து உங்களுக்கு இது பிடித்த படம், பிடித்த டைலாக்ங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுருங்க.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேய முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.